Hi, I'm doctor தமிழ்செல்வி, பல் மருத்துவர். நிறைய பேருக்கு ஈரில் ரத்தம் வருது, பல் ஆடுது, பல்லும் ஈரும் சேர்ந்துருக்க இடத்துல வீங்கி இருக்குது, எல்லா பல்லுமே ஆடுது. எனக்கு வந்து ஒரு 30-35 வயசு தான் ஆகுது, ஆனால் வந்து மேக்ஸிமம் பின்னாடி இருக்க பல்லெல்லாம் ஆடுது அப்படின்னு சொல்கிறவங்க நிறைய பேர் வந்து இருக்கீங்க. அதில் வந்து முக்கியமான காரணம் ஈறு நோய் எப்பயுமே வராமல் தடுக்கிறது தான் மிக மிக முக்கியம். ஸோ வராமல் தடுக்கணும் அப்படின்னா நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்றத பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ரொம்ப முக்கியமான பதிவு. இதை மேக்ஸிமம் வந்து இதை நீங்கள் பாருங்கள், மற்றவங்களுக்கும் நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஈறு நோய் வரதுக்குரிய காரணங்கள் என்ன அப்படின்னா, நம்மளோட தவறான முறையான ப்ரஷிங் டெக்னிக்கு, அதே மாதிரி நம்ம சரியான முறையில் விளக்காமல் பல்லில் வந்து பல்லுக்கும் கம்ஸ்க்கும் நடுவில் இருக்க இடத்துல அழுக்குகள் தொடர்ந்து சேர்ந்துட்டே இருந்தால் உங்களுக்கு வந்து அந்த இடத்துல வந்து அந்த டெய்லி சாப்பிட்ற அழுக்குகள், அது பேர் பிளாக்குன்னு சொல்லுவாங்க. அந்த பிளாக் வந்து படிமானங்கள் ப்ரஷ்ஷில் போகலை அப்படின்னா அந்த படிமானங்கள் வந்து ஈறுகளில் பாக்டீரியாஸ்னால அந்த இன்ஃபெக்ஷனை உருவாக்கி பல்லுலேருந்து ரத்தம் வர வைக்கும். ஃபஸ்ட்டு பாயிண்ட், இந்த பல்லுலேருந்து ரத்தம் வரும்போதே நம்ம வந்து அது கவனத்துக்கு கொண்டு வந்து நம்ம ஃபஸ்ட்டு வந்து அந்த இடத்த ஒழுங்காக ப்ரஷ் பண்ணணும், சுத்துற முறையில் ப்ரஷ் பண்ணணும். பல்லில் ரத்தம் வருதுன்னு நிறைய பேர் வந்து அந்த இடத்த விட்டுட்டு பக்கத்தில் இருக்க இடத்த விளக்குவாங்க. ஸோ அந்த மாதிரி தவறையும் நீங்கள் கண்டிப்பாக பண்ணக்கூடாது. இப்போ பல்லில் இப்போ எல்லாருமே பர்ஃபெக்டாக விளக்க முடியாது. ஒரு நாள் ரெண்டு நாள் வந்து நம்ம எமர்ஜென்சியில் ஒழுங்காக விளக்க மாட்டோம். ஸோ மூணாவது நாள் ரத்தம் வருதுன்றப்ப நீங்கள் உடனே பயப்பட வேண்டாம். நல்லா வந்து அந்த இடத்த கீழேந்து மேல் நோக்கி நம்ம கம்ஸ்லேருந்து வெளியில் வர மாதிரி அழுக்க சர்க்குலேட்டரி மோஷன் பண்ணி எடுக்கணும். கீழேருந்து இப்படி வெளியில் இப்படி எடுக்கணும். மேல் பல்லாக இருந்தால் மேலேருந்து கீழே. இதுதான் ஒரு பேசிக்கான விஷயம். இதை பண்ணாமல் நம்ம ஆடின பிறகு பல் மருத்துவர் செஞ்சிச்சு பல்ல ஆடுறதை நிறுத்துங்க அப்படின்னு சொல்கிறது ஒரு தவறான விஷயம். அந்த டைமில் கண்டிப்பாக யாராலையுமே அதுக்குரிய தீர்வை 100% கொடுக்க முடியாது. ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு இதுதாங்க. நெக்ஸ்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரத்தம் வருது, ரத்தம் வந்துட்டே இருக்குது, நீ உங்களால் அந்த ஒரு அடிக்கடி வருது ரத்தம் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து 6 மாதத்துக்கு ஒரு முறை பல் சுத்தம் செய்யணும், பல் மருத்துவரை செஞ்சு. இது ஒரு பேசிக்கான பாயிண்ட்டு. இதை நிறைய பேர் என்ன நினச்சிக்கிறாங்க, பல்லு க்ளீன் பண்ணால் பல்லு ஆடிடுமா, பல்லில் வந்து தேஞ்சிருமா? கண்டிப்பாக கிடையவே கிடையாது. 6 மாதத்துக்கு ஒரு வாட்டி ப்ரெஷ்ஷில் போகாத அழுக்க தாங்க பல் மருத்துவர் க்ளீன் பண்ணுறாங்க. நீங்கள் வந்து அதை நீங்கள் தவறாக நினச்சிக்கிறீங்க. பல்லு எந்த ஒரு ப்ராப்ளமும் வராது பல் சுத்தம் செய்கிறனால. இதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் நான் சொல்லணும் அப்படின்னா, 92 வயசான ஒரு பேஷண்ட்டு நம்மக்கிட்ட டீத் கிளீனிங்க்கு வந்தாங்க.
அவங்க வந்து ஒரு ஷிப் கேப்டன். ஸோ அவர் வந்து 6 மாதத்துக்கு ஒரு வாட்டி செக்கப் பண்ணிட்டு தான் அவர் வந்து ஷிப்புக்கே போகணும். கப்பலில் வேலை பார்க்குறவங்க. ஸோ அப்போ அவங்க வாயை கவனிக்க ஆரம்பித்து அவங்க செக்கப் பண்ணி அந்த சர்டிஃபிகேட் இருந்தால் தான் அந்த கப்பல்லே விடுவாங்க. அதே மாதிரி ஏரோஸ்டர்ஸ், அதே மாதிரி வந்து ஏன் இவங்களெல்லாம் நான் கம்பேர் பண்ணுறேன், நார்மல் மனுஷன் நார்மலாக இருக்கவங்கள விட்டு ஏன் கம்பேர் பண்ண, அவங்க ரெகுலராக இந்த விஷயம் பண்ணுறதுனால அவங்க பற்கள் நல்லா இருக்குது. அவங்கள நம்ம ரெகுலராக பேஷண்ட்டாக பார்க்கும்போது ரெகுலர் க்ளீனிங் ரெகுலராக வச்சுருக்கவங்க வாய் வந்து ரொம்ப க்ளீனாக நீட்டாக இருக்குது. அவங்க வந்து அவங்க வாய் நீட்டாக இருந்தால் தான் அந்த கப்பலில் போய் தொடர்ந்து வேலை பார்க்க முடியும். ஏன்னா அந்த வாயில் திடீர்னு ஏதோ வலியோ ஏதோ பிரச்சனைகள் வந்தால் கப்பல்லேருந்து இறங்க முடியாது. அதே மாதிரி ஃப்ளைட்டில் போகும்போது திடீர்னு ஏதாவது ப்ராப்ளம் வரக்கூடாதுன்றதுக்காக பற்கள் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக அவங்க கவனிக்கும் போது அவங்களுக்கு இந்த பிரச்சனைகளே இல்லாமல் இருக்குது. ஒரு 95% யார் யாரெல்லாம் ரெகுலராக, அவங்கள நான் ஒரு எக்ஸாம்பிளாக சொல்லியிருக்கேன், ரெகுலராக பல் மருத்துவர் செஞ்சு பல் சுத்தம் மட்டும் ரெகுலராக பண்ணி டீத் அண்ட் கம்ஸை ஹெல்த்தியாக வச்சுருக்காங்களோ அவங்களுக்கு வாழ்நாள் மூலம் பல் இருக்கும். இந்த பல் கட்டணுன்ற விஷயத்துக்கு அவங்க போக மாட்டாங்க. அவங்க வந்து எந்த ஒரு ரெகுலராக மெயின்டைன் பண்ணுறவங்களுக்கு பல் கட்ட வேண்டிய அவசியமும் இருக்காது, எதை ரூட் கெனால் பண்ண வேண்டிய அவசியமும் இருக்காது, பல்லும் ஆடாது. இதுதான் உண்மை, இதுதான் ட்ரூத்து. ஒரு ஒருத்தரும் ஃபாலோ பண்ண வேண்டியது. ஸோ நீங்கள் எந்த ஒரு ஒர்க்காக இருந்தாலும் 6 மாதத்துக்கு ஒரு வாட்டி உங்கள் பல்லுக்காக போய் நீங்கள் சுத்தம் செய்யணும். இது வந்து ஒரு டீப் க்ளீனிங் மாதிரி. ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு கார் வந்து நம்ம வாங்குகிறோம், அந்த காரை வந்து நம்ம வெளியிலலாம் டெய்லி துடைப்போம். ஆனால் வந்து காரை வந்து சர்வீஸ்க்கு ஏன் விட்றோம்? உள்ளே இருக்கிறத வந்து நம்மளால் செய்ய முடியாது. நம்ம வந்து மெக்கானிக் தான் உள்ளே ஃபுல்லாக க்ளீன் பண்ணுற மாதிரி தான் நம்ம வந்து பற்களை வந்து ஃபுல் டீப் க்ளீனிங் வந்து டென்டிஸ்ட் பல் மருத்துவர் செய்வாங்க. அதனால எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. இப்போ பல் மருத்துவர்கிட்ட போய் பல் க்ளீன் பண்ணிட்டு வந்த பிறகும் எனக்கு அந்த பிரச்சனை இருக்குது டாக்டர் அப்படின்னா அது நீங்கள் வந்து ப்ரஷிங் டெக்னிக்கை மாற்றணும். ஸோ நீங்கள் வந்து மறுபடியும் வருது அப்படின்னா திரும்ப வந்து நீங்கள் பல் மருத்துவர் செஞ்சு ப்ரஷிங் டெக்னிக்கும் கற்றுக்கோங்க. நான் இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் நம்ம எப்படி சரியான முறையில் ப்ரஷ் பண்ணணுன்ற வீடியோ இருக்குது, அதையும் நான் அட்டாச் பண்ணுறேன். ஏன்னா நம்ம வந்து பல் சுத்தம் செஞ்சுட்டு வந்து பழைய முறையிலே நம்ம ப்ரஷ் பண்ணோம்னா கண்டிப்பாக திரும்ப திரும்ப தான் ரத்தம் வரும். நம்ம வந்து இப்போ ப்ரஷிங் டெக்னிக்கை 90% மாற்றியே ஆகணும். அதே மாதிரி பல் ப்ரஷிங்கில் தான் மெயின் விஷயம், அது ஒரு பேசிக்கான விஷயம். ப்ரஷிங் பண்ணுறதுல தப்பாக பண்ணோன்னா ஈறு, இப்போ நீங்கள் இப்படி பண்ணுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மேலே கீழே எடுக்கிறீங்கன்னா சாஃப்டாக இருக்க அந்த பிளாக், அந்த வெள்ளையாக இருக்க மெட்டீரியல், அது என்னன்னா நகத்தில் எடுத்தீங்கன்னா தெரியும் சாப்பிட்ட பிறகு, இல்லை காலையில் எழுந்திரிச்சோன்னா பல்லையிலேருந்து எடுத்தீங்கன்னா வெள்ளையாக ஒரு மெட்டீரியல் இருக்கும். அதை நீங்கள் வந்து இப்படி ப்ரஷ் பண்ணிங்கன்னா கம்ஸ்குள்ளே அந்த அந்த பிளாக் உள்ளே போயிடும். ஸோ அந்த பிளாக் உள்ளே போயிடுச்சு அப்படின்னா அது வந்து உள்ளே படிஞ்சிட்டே இருக்கும். கம்ஸ்குள்ளே உங்களால் க்ளீன் பண்ண முடியாது, வெளியில தான் நம்ம ப்ரஷ் பண்ணுவோம். ஸோ அது உள்ளே படிஞ்சு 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 அதுவும் ஒரு ரத்தம் வரும். அந்த மாதிரி இருக்கவங்களுக்கும் ப்ரஷ் பண்ணாலும் ரத்தம் வரும். ஸோ அதுக்காக தான் பல் மருத்துவர் செஞ்சு அதை வந்து கம்ஸ்குள்ளே டாக்டர் க்ளீன் பண்ணிடுவாங்க. வலி இருக்குமானா கண்டிப்பாக வலி இருக்காது. ரொம்ப உங்களுக்கு வலிக்குதுன்னா அவங்க வந்து அனஸ்தட்டிக் ஸ்ப்ரேவோ இல்லை ஊசி போட்டோ அவங்க வந்து பல் சுத்தம் செய்வாங்க. இந்த நிறைய பேருக்கு ஒரு பயம், பல் க்ளீன் பண்ண போனால் பல்லு கூசிடுமோ, பல்லு வந்து வலிக்குமோ, ஊசி போடுவாங்களோ, இந்த ஒரு பயத்தினால உங்களோட அழகான ஸ்மைலை இழக்கிறீங்க. நெக்ஸ்ட் வந்து பல்லை பராமரிக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க 2 முறை வெது வெதுப்பான தண்ணியில், வெது வெதுன்னு இருக்கணும் தண்ணி, அது பேர் லூக் வார்ம் வாட்டராக இருக்கணும். அந்த வாட்டரில் கல் உப்பு போட்டு 1 கிளாஸ் ஆர் 2 கிளாஸ் ஆஃப் வாட்டரில் வாய் கொப்பளிக்கலாம். ஸோ இந்த மாதிரி பண்ணும்போது நம்ம போய் வாய் கொப்பளிக்கிறது எதற்காகன்னா, ப்ரஷ்ல போகாத அழுக்கு இல்லை கடைசியில் பின் பல்லுலலாம் நம்ம வந்து உணவு துணுக்குகள் இருக்கும், பாக்டீரியாஸ் இருக்கும். அதை வந்து நல்லா இப்படி ப்ரஷ் பண்ணிவிட்டு நார்மலாக ப்ரஷ் பண்ணிட்டு தூங்குறதுக்கு முன்னாடி இப்படி வாய் கொப்பளிக்கணும். நல்லா வாய் கொப்பளிச்சு துப்பணும். சில பேருக்கு வந்து உமிழ்நீர் கம்மியாக சுரக்கும். ஸோ அந்த மாதிரி இருந்தாலும் வாயில் பாக்டீரியாஸ் வந்து ரொம்ப அதிகமாகும், அதனாலையும் ஈறு நோய் வரும். ஸோ அதுக்காக நம்ம என்ன பண்ணணும்னா எவ்ரி அரை மணி நேரத்துக்கு ஒரு வாட்டியோ 1 மணி நேரத்துக்கு ஒரு வாட்டியோ நம்மளோட வேலையை பொறுத்து, இப்போ நீங்கள் பேசுகிற வேலையிலே இருந்தீங்கன்னா கண்டிப்பாக ஹாஃப் அன் ஹவருக்கு ஒரு வாட்டி 2 or 3 chip of வாட்டரை வாயில் காகிள் பண்ணணும். இதெல்லாம் நம்ம வந்து தடுக்கும், நம்மளுக்கு ஈறு நோய் வராமல் தடுக்கும், வாய் துர்நாற்றம் மெயினாக வராமல் தடுக்கும். வாய் எவ்வளோ ட்ரை ஆகுதோ அவ்வளோ துர்நாற்றம் வரும். வயிறு ஹீட்டாக இருந்தாலும் வயிற்றுலேருந்தும் துர்நாற்றம் வரும். ஸோ இதெல்லாம் தடுக்கணும்னா அப்பப்போ நம்ம நல்ல ஒரு தண்ணி குடிக்கணும். அதே மாதிரி எப்பயுமே உணவை வந்து ஸ்கிப் பண்ணவே கூடாது. ட்ரைனஸ் இருக்கும் இந்த சென்ஸ், ஸோ உணவை நம்ம ஸ்கிப் பண்ணுறோமோ, எங்கே வயிறும் வாயும் ட்ரை ஆகுதோ, அந்த ஒரு ட்ராப் ஆஃப் சலைவா ட்ரை ஆகும்போது அது துர்நாற்றம் வரும். இது ஒரு விஷயம். அதே மாதிரி சர்க்கரை வியாதி இருக்கவங்களுக்கும் ஈறு நோய் வர்றதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. ஸோ அவங்கெல்லாம் வந்து எப்படி மெயின்டைன் பண்ணணும்னா 2 முறை ப்ரஷ் பண்ணணும், நல்லா தண்ணி குடிக்கணும், பல் மருத்துவரை செஞ்சு 6 மாதத்துக்கு ஒரு ப்ரஷ் பண்ணி இந்த மாதிரி இருந்தால் ஈறு நோய், எந்த ஈறு நோயும் வராது. சர்க்கரை வியாதி இருந்தாலும் உங்கள் பல்லு ஆரோக்கியமாக இருக்கும், நீங்கள் நல்லா மென்று சாப்பிட முடியும். பல்லு ரொம்ப ரொம்ப அவசியம் நம்ம மென்று சாப்பிட்றதுக்கு. மூணாவது பாயிண்ட் பார்த்தீங்கன்னா, ரொம்ப வீங்கிடுச்சு டாக்டர், இப்போ நாங்கள் அந்த ஸ்டேஜில் இல்லை, இப்போ நீங்கள் சொல்கிற ஸ்டேஜில் அடுத்த ஸ்டேஜ் போயிட்டோம், என்ன பண்ணுறது? ஸோ வீங்கி இருக்குது அப்படின்னா அதுக்கு ஒரு டீப் கிளீனிங், ரூட் பிளேனிங்கிற மெத்தடில் டாக்டர் வந்து க்ளீன் பண்ணுவாங்க. சரி, அந்த மாதிரி வீங்கி இருக்க டைமில் என் பல்ல ஆடிடுமா? அந்த மாதிரி இருக்கையில் ஆடாது. எப்பயுமே இப்போ ரத்தம் வரனால மட்டும்தான் நான் பல்லு க்ளீன் பண்ணணுமா, இந்த வீங்கினால தான் பல்லு க்ளீன் பண்ணணுமா? அந்த பாயிண்ட்டே வீங்கி இருக்குது அப்படின்னா கம்ஸ்குள்ள அழுக்குகள் இருக்குது, பல்ல பிடிச்சிருக்க எலும்பெல்லாம் பாக்டீரியல் இன்ஃபெக்ஷன் ஆயிருக்குன்னு அர்த்தம். ஸோ அதை நீங்கள் புரிஞ்சுட்டு அது உங்களுக்கு வலி கொடுக்காது. ஸோ அது வலி கொடுக்காதனால நம்ம டாக்டர்கிட்ட போவேணான்ற அவசியம் இல்லை. நிறைய பேர் வந்து அதனாலே பற்கள்ல நிறைய பேர் இழக்கிறாங்க. வலி இல்லாமல் இருக்கிறனால உங்களுக்கு வீங்கி இருக்கும், ரத்தம் வரும். இது ரெண்டு விஷயமே. இப்போ நம்ம வேறு பார்ட்ஸ் ஆஃப், இப்போ கன்னத்தில் வந்து ரத்தம் வந்துட்டே இருக்குன்னா என்ன பண்ணுவோம்? கண்டிப்பாக டாக்டர்கிட்ட போயிடுவோம். கண்ணில் ரத்தம் வந்துட்டே இருக்குன்னா போயிடுவோம். கையில் ரத்தம் வருது ஒரு இடத்துல இருந்துன்னா உடனே நம்ம போய் டாக்டரை பார்த்து உடனே அதுக்குரிய ட்ரீட்மெண்ட் பண்ணுவோம். ஆனால் பல்லில் ரத்தம் வந்தால் மட்டும் அது ஒரு அலட்சியமாக நினைக்கிறோம். சில பேர் பல்லில் ரத்தம் வந்தால் பயந்துருவாங்க, கேன்சர் வந்துருச்சோ அப்படி இல்லை. ஸோ நீங்கள் ரொம்ப பயப்படவும் தேவையில்லை, அதுக்காக அலட்சியமாக விடவும் தேவையில்லை. அதே மாதிரி நீங்கள் எப்போ சாப்பிட்ட பிறகும் ஒரு க்ரன்ச்சியான வெஜிடபிள்ஸ், வெள்ளரிக்காவாக இருக்கலாம், வெள்ளரிக்காய், கேரட், அதே மாதிரி ஆப்பிள், அந்த மாதிரி வெஜிடபிள்ஸ் அண்ட் ஃப்ரூட்ஸ் வந்து நீங்கள் சாப்பிடும்போது வாயில் வந்து பிளாக் ஃபார்மேஷன் வந்து நல்லபடியாக தடுக்கும். வாயில் வந்து உங்களுக்கு வந்து அந்த பிளாக் ஃபார்ம் ஆகலைனாலே வாயில் வந்து க்ளீனாக இருக்கும் வாய். அதே மாதிரி இப்போ உணவு முறைகள்னு பார்த்தீங்க அப்படின்னா, உணவு முறைகள்னால் கால்சியம் ரிச் ஃபுட்ஸு, பால், சீஸு, அதுக்கப்புறம் தயிர், அதெல்லாம் எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் வந்து ஆக்சிஜன் அதிகமாக இருக்க ஃபுட்டு, பெரிஸ்ன்னு சொல்லுவாங்க, ஸ்ட்ராபெரி, அதே மாதிரி வந்து oxygen antioxidant rich fruits and vegetables நீங்கள் எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் விட்டமின் சி ரிச் ஃபுட்ஸு, கீரை எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் மிளகுலேயும் வந்து வந்து உங்களுக்கு வந்து நல்ல ஒரு விட்டமின் சி, பெல் பெப்பர்னு சொல்லுவாங்க, அந்த காய்கறிகளும் நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். அதே மாதிரி வந்து தண்ணி நல்லா குடிக்கணும். நல்லா வந்து வாய் வந்து எப்பயுமே ட்ரைனஸ் இல்லாமல் வாய் வந்து நல்லா வந்து உமிழ்நீர் நல்லா சுரக்கணும். வாயில் வந்து கிருமிகள் இல்லாத மாதிரி நம்ம பார்த்துக்கணும். இந்த மாதிரி எல்லாம் நம்ம பார்த்துக்கும் போது, கரெக்டான உணவு முறைகளை எடுத்துக்கும் போது, அதே மாதிரி ரொம்ப சர்க்கரை அதிகமாக உள்ள உணவுகளை நீங்கள் எடுக்கிறீங்க அப்படின்னா, சர்க்கரை அதிகமாக உள்ள உணவுகளை நம்ம எடுக்கும்போது வாயில் வந்து இன்ஃபெக்ஷன், இப்போ நீங்கள் ஒரு சாக்லேட் சாப்பிட்றீங்க, அதே மாதிரி டார்க் சாக்லேட் ரொம்ப நல்லது. அதுலேயே வந்து உங்களுக்கு வந்து ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் நல்லாவே இருக்குது, உங்கள் இன்ஃபெக்ஷன் இன்ஃப்ளமேஷன்லாம் நல்லாவே குறைக்கும். அதே மாதிரி விட்டமின் டி ரிச் ஃபுட்ஸ் அப்படின்னா மீன்கள், சால்மன் மீன், மேக்ரல், இந்த மாதிரி மீன்களும் வந்து விட்டமின் டி இருக்கும். இந்த சத்தெல்லாம் இருந்தால் கம்ஸ் வந்து நல்லா ஹெல்த்தியாக இருக்கும், இன்ஃபெக்ஷன் வராது. இன்ஃபெக்ஷன் வந்தாலும், இன்ஃபெக்ஷன் ஒரு வாட்டி இன்ஃபெக்ஷன் ஆனாலும் அது எதிர்க்கிற தன்மை வந்து அந்த கம்ஸுக்கு இருக்கும்.
எல்லாத்துக்கும் மிக முக்கியமான விஷயம், 6 மாதத்துக்கு ஒரு வாட்டி பல் சுத்தம் செய்கிறது மிக மிக அவசியம். இந்த பதிவை பார்க்குற எல்லாருமே அட்லீஸ்ட் இந்த பதிவை பார்த்த பிறகாச்சும் பல் மருத்துவரை போய் பார்த்து க்ளீன் பண்ணணும். ஸோ என்ன ஏஜ்லேருந்து பண்ணலாம்? என்னையை பொறுத்தவரையும் ஒரு 3 வயசுலேருந்து எல்லா ஏஜ்லேயுமே நம்ம போய் பண்ணலாம். 50 இது வரைக்கும் நான் பண்ணதே இல்லை. 50 வயசு நான் பண்ணதில்லை, 30 வயசு வரையும் பண்ணதில்லை. நான் 25 இயர்ஸ் ஆச்சு, நான் இதுவரையும் டென்டிஸ்ட் கிட்டே போனதில்லை, போனால் பயமாக இருக்குது அப்படின்னு நம்ம வந்து தள்ளி போட தள்ளி போட நம்ம பற்கள் என்னைக்காவது ஆடும். ஆடும்போது தான் நம்மளுக்கு வந்து அது ஒரு சுச்சுவேஷன். நம்ம இனிஷியல் ஸ்டேஜிலே 6 மாதத்துக்கு ஒரு வாட்டி பல் க்ளீன் பண்ணி பல்லை வந்து மெயின்டைன் பண்ணிட்டோம் அப்படின்னா பல்லில் எந்த ஒரு பிரச்சனையுமே வராது, பல்ல ஆடாது, ஈறு நோய் வராது, ரத்தம் வராது, இந்த விஷயம் எதுவுமே நடக்காது. ஸோ உங்களுக்கு ஒரு ஆரோக்கியமான கம்ஸும் டீத்தும் இருக்கும். நான் நிறைய என்னோட யூடியூப் வீடியோஸில் சொல்லியிருக்கேன், டீத் க்ளீனிங் பண்ணுங்க பண்ணுங்க பண்ணுங்க. பட் இதுதான் மெயின் ரீசனே. இது பண்ணுனா உங்களுக்கு ஃபர்தர் பிரச்சனை இருக்காது. ஈவன் நீங்கள் கேட்கலாம், நீங்கள் பண்ணுவீங்களா டாக்டர்? ஆமாம், நானும் பண்ணுவேன். 6 மாதத்துக்கு ஒரு வாட்டி பண்ணுவேன். எங்கள் வீட்டில் உள்ளவங்களும் பண்ணுவாங்க. என்னோட பேஷண்ட்ஸ் எல்லாருமே ரெகுலர் க்ளீனராக இருப்பாங்க. 6 மந்த்ஸ்ன்றது மேண்டேட்ரி. 6 மந்த்ஸ் முடியல, இயர்லி ஒன்ஸ் அட்லீஸ்ட் பல் மருத்துவர் சந்திச்சு பல்லில் இருக்க அந்த டார்டார் காரைகள். சில பேர் சொல்லுவாங்க எனக்கு எந்த ஹேபிட்ஸும் இல்லை, கரை இல்லை, காஃபி டீ குடிச்சா வரலாம் ஸ்டெயின்ஸு. அதுக்கப்புறம் வந்து இந்த மாதிரி நம்ம ப்ரெஷ்ஷில் போகாத அழுகுகளை கண்டிப்பாக நம்ம வந்து எல்லாருமே க்ளீன் பண்ணுவோம். நான் சொல்கிறது ஒரு கதை மாதிரி இருக்கலாம், ஆனால் இதுதான் ஒரு ட்ரூத். gumdisease வராமல் தடுக்கிறதுக்கு வந்தவங்க இமீடியட்டாக பல் மருத்துவர் செஞ்சு அதுக்குரிய சொல்யூஷன். இப்போ வந்துருச்சு, ஒன்றும் பண்ண முடியாது, இவ்வளோ நாள் நம்ம விட்டுட்டோம், இனிமேல் நம்ம எப்படி பாதுகாக்கணும் அப்படின்னா அது சந்திச்சு பார்க்கும்போது அவங்க எக்ஸ்ரே எடுக்க சொன்னால் எக்ஸ்ரே எடுங்க. எக்ஸ்ரே எடுத்தால் எந்த அளவுக்கு எலும்பு தேஞ்சிருக்கு. இதில் வந்து இப்போ வந்து லேசர்லேயே வந்து கம்மை வந்து நல்லா டைட்டன் பண்ணுறதுக்குரிய ட்ரீட்மெண்ட்ஸ் எல்லாம் அவைலபிள் இருக்குது. லேசர் கம் ட்ரீட்மெண்ட்ஸ் இருக்குது. ஸோ அந்த மாதிரி பண்ணும்போது அட்லீஸ்ட் எந்த ஸ்டேஜில் இருக்கீங்களோ அந்த ஸ்டேஜிலே நம்ம வந்து அந்த கம் டிசீஸை தடுக்கலாம். லேட்டஸ்ட்டு டெக்னிக்ஸும் இருக்குது. நம்ம அவங்க மெயின்டைன் பண்ண சொல்கிறத நீங்கள் மெயின்டைன் பண்ணலாம். ரொம்ப சிம்பிளான விஷயம். இப்போ ஒன்ஸ் நீங்கள் கம் லேசர் ட்ரீட்மெண்ட் பண்ணிட்டீங்கன்னா ரெகுலர் விசிட் டு டென்டிஸ்ட். சில பேர் கேட்பாங்க, இன்றைக்கி நான் பண்ணிட்டேன் டாக்டர் டீ கிளீனிங், ரெகுலராக பண்ணணுமா? ரெகுலராக கண்டிப்பாக நம்ம பாடியை மெயின்டைன் பண்ணி தானே ஆகணும். பல் வாய் மூலம் தான் எல்லா வாய் மூலம் இருக்க இன்ஃபெக்ஷன் தான் நம்மளோட பாடிக்குள்ளே போகுது. வாய் க்ளீனாக இல்லைன்னா வாய் வழியாக வாயில் இருக்க இன்ஃபெக்ஷன் ப்ளஸ் வெளியிலேருந்து வர இன்ஃபெக்ஷனும் சேர்த்து நம்மளோட மெயின் விஷயம் இது. நிறைய பேர் ஒத்துக்க மாட்டாங்க. வாயில் எவ்வளோ கிருமிகள் இருக்கும், நிறைய டார்டார் இருக்குது அப்படின்னா அது வந்து நம்ம உணவு மூலம் நம்மளோட பாடிக்கு போகையில் அது வந்து அந்த பாக்டீரியாஸ் வந்து ரத்த குழாய்களில் போய் எல்லா பார்ட்ஸ் ஆஃப் the பாடியிலையும் போகும். பல்ல அந்த கம்ஸ் நம்ம வாயில படிஞ்சிருக்க நிறைய அழுக்கு இருக்கு அப்படின்னாலே அந்த இரத்த குழாய்களையும் இந்த மாதிரி படிமானங்கள் படிஞ்சிருக்கும். அப்போ ரத்தம் வந்து சீராக ஓடாது. அதனாலே நிறைய பேருக்கு ஹார்ட் அட்டாக் வர்றதுக்கு வாய்ப்புகள் மிக மிக அதிகம். ஸோ இது நான் சொல்லையில இது ஒரு ஆச்சரியமா இருக்கும், ஆனால் இதுதான் உண்மை. அதனால யாராக இருந்தாலும் டீத் கிளீனிங் பண்ண வேண்டியது எந்த ஊரில் இருந்தாலும். இப்போ நீங்கள் நினைக்கலாம், இங்கே வந்து இந்தியாவில் கம்மி, ஒரு 1000 ரூபாயிலே க்ளீன் பண்ணிடலாம், 1500 ரூபாயிலே டீத் கிளீனிங் பண்ணிடலாம் அப்படின்னா, நீங்கள் வெளிநாட்டில் இருக்கீங்க, அங்கே எனக்கு காஸ்ட்லி டாக்டர் பண்ண கண்டிப்பாக பண்ணணும். நம்மளுக்கு வந்து நம்மளோட எல்லா வாய் வந்து எல்லா பார்ட்ஸ் ஆஃப் the பாடியோடையும் கனெக்ட் ஆனது. அதே மாதிரி இந்த வீடியோ பார்த்துருக்க யாராவது அப்ராடில் இருக்கீங்க, உங்களுக்கு ஏதாவது அட்வைஸ் வேணும் இல்லை டென்டல் கன்சல்டேஷன் வேணும்னா எங்களோட வாட்ஸ்அப் நம்பர் காண்டாக்ட் பண்ணி நீங்கள் வந்து ஆன்லைன் கன்சல்டேஷனும் நீங்கள் எடுத்துக்கலாம். ஏன்னா இப்போ நான் பேசுகிறது, நான் சொல்கிற பாயிண்ட்ஸ் வந்து சில பேருக்கு வந்து இருக்கும், பிரச்சனைகள் இருக்கும். இப்போ கன்சல்டேஷன் பண்ணணும், ஜஸ்ட் வந்து ஆன்லைன்லேயே கன்சல்டேஷன் பண்ணணுன்னாலும் நீங்கள் பண்ணிக்கலாம். நம்ம கிளினிக்லேயும் நீங்கள் வந்து இது என்ன ப்ராப்ளம் இனிஷியல் ஸ்டேஜில் இருக்கா, என்ன ஸ்டேஜில் இருக்கணும் பார்த்துக்கலாம். டீத் கிளீனிங் கண்டிப்பாக எல்லாருமே பண்ணணும். இங்கே வரவங்க வரலாம், இல்லை பக்கத்தில் இருக்க கிளினிக்கில் போய் டீத் கிளீனிங் செக்அப் பண்ணி டீத் கிளீனிங் இப்போ வாய் என்ன ஸ்டேஜில் இருக்குன்றதை பார்த்துக்க வேண்டியது மிக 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 அவசியம். பல்லு வந்து பிரச்சனை வரப்போ டாக்டர்கிட்ட போகக்கூடாது, பல்லை வந்து மெயின்டைன் பண்ணணும். மெயின்டைன் பண்ணாலே நம்மளுக்கு பிரச்சனை வராது. அதை நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணும். அதே மாதிரி ஹெல்த்தியான உணவு பழக்கங்கள் இருக்கும்போது உங்கள் வாய் வந்து ஹெல்த்தியாக இருக்கும். ஸோ எப்படின்னா ஆரோக்கியமான உணவு முறைகள் இருக்கும்போது ஆரோக்கியமாக இருக்கும், வாயும் ஆரோக்கியமாக இருக்கும், கம்ஸும் ஆரோக்கியமாக இருக்கும். இது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். பல்லுலேருந்து ரத்தம் வரவங்க இமீடியட்டாக ப்ரஷிங் டெக்னிக்கை மாற்றுங்க. அதே மாதிரி அடிக்கடி ரத்தம் வருது, வீங்கி இருக்கு, பல்ல ஆடுதுன்னா இம்மிடியேட்டாக பல் மருத்துவர் செஞ்சு அதுக்குரிய சிகிச்சை என்னன்றதை பார்த்து பல்ல உடனே காப்பாற்றிக்கோங்க. இன்னைக்கு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், யார் யார் நிறைய பேர் பல்லை இழந்துட்டு இம்ப்ளான்ஸ் போடணும்னா எவ்வளோ காஸ்ட் ஆகுது, அதிகமாக இருக்குன்னு அந்த டைமில் நம்ம ஃபீல் பண்ணதும் சின்னதாக இருக்கும்போதே நம்ம பார்த்துக்கிறது தான் ஒரு நம்மளோட புத்திசாலித்தனம். நம்ம உடம்புக்கும் நல்லது. எவ்வளோதான் ஆர்டிஃபிஷியல் சிஸ்டம்ஸ் வந்தாலும் நம்ம ஒரிஜினல் பல் மாதிரி வராது. தயவுசெய்து பல் மருத்துவர் செஞ்சு 6 மாதத்துக்கு ஒரு வாட்டி பல் சுத்தம் செஞ்சுக்கோங்க. Thank you.
இது நம்மளோட கிளினிக் அட்ரஸ். எங்கே சென்னையில் தான் இருக்குது கிளினிக். கிளினிக் அண்ணா சாலையில் இருக்குது. ஸோ உங்களுக்கு டைரக்ட் கன்சல்டேஷன் ஆர் உங்களுக்கு எமர்ஜென்சி பல்லு வலி இருக்குது, எமர்ஜென்சி கன்சல்டேஷன் வேணும் அப்படின்னா வாட்ஸ்அப்பில் ஆன்லைன் டென்டல் கன்சல்டேஷன் நம்ம பண்ணுவோம். ஸோ அதுக்கு வந்து கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. Thank you.